ராணி, ராணி, ஏ ராணி.
என்ன சரோஜாக்கா, ராணி அக்கா வீட்டுக்கிட்ட நின்றுக்கிட்டு அலறிக்கிட்டு கிடக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லடி சின்ன பொண்ணு, என் மகனுக்கு எப்ப மாலை பொருத்தம் வரும்னு ஜாதகம் பார்க்கலாம்னு இருக்கேன். அதான் ராணியவும் கூட்டிட்டு போலாமேன்னு வந்து கூப்பிடுறேன். அவ என்னன்னா வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு வெளியிலேயே வரமாட்டாளே.
என்ன சரோஜாக்கா, உங்க மையன் வெளிநாட்டுல இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டீங்க, இப்ப என்னன்னா ஜாதகம் பார்க்கணும் பொண்ணு பார்க்கணும்னு துடிச்சுக்கிட்டு கிடக்கீங்க.
அடியே, என் மகன் இன்னும் ஒரு மாசத்துல வந்துருவாண்டி. அவன் வாரதுக்குள்ளேயும் ஜாதகத்துல ஏதாச்சும் பரிகாரம் பண்றனால பரிகாரம் பண்ணலாம், பொண்ணு இன்னும் தேடி வைக்கலாம்லடி. அதுக்கு தேன் ஜாதகம் பார்க்கலாம்னு இருக்கேன்.
ஓ அப்படியாக்கா, முன்னேற்பாடா?
அட ஆமாண்டி. என்ன சரோஜாக்கா? அடியே ராணி, வடக்கு தெருவுல ஒரு ஜோசியரு நல்ல ஜாதகம் பாக்குறாங்களாண்டி. வாடி, என் மகனுக்கு போய் பார்த்துட்டு வருவோம். ஆ சரிக்கா, அடுப்புல ஓலை கொதிச்சுக்கிட்டு இருக்கு, சோத்தை மட்டும் வடிச்சிட்டு போவாங்கக்கா. ராணி லேட் பண்ணி போறாத ராணி, அந்த ஜோசியர்கிட்ட கூட்டமான கூட்டம் கூடிக்கிட்டே இருக்கான். அவர் எது சொன்னாலும் அப்படியே பலிக்குதா ராணி. ஓ அப்படியாக்கா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன்க்கா, வடக்கு தெரு ஜோசியரு நல்லா சொல்லுவாருன்னு. என் மகனும் ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு என்ன ஏதுன்னு போய் பார்க்கணும். சரி ராணி, உன் மகன் விட்டு ஜாதகத்தையும் எடுத்துட்டு வா, பார்த்துட்டு வந்துருவோம். அடியே சின்ன பொண்ணு, நீனு வாரியாடி?
ஆமாக்கா, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டீங்கன்னா எனக்கு போர் அடிக்கும்ல, நானும் வாரேன்க்கா.
சரிடி வா. வசந்திட்டையும் ஒரு வார்த்தை சொல்லி அவளையும் கூட்டிட்டு வா, இல்லைன்னா கோவப்படுவா.
சரிக்கா, நான் கூட்டிட்டு வாரேன்.
சரி ராணி, நானும் போய் மாட்டுக்கு தண்ணி இன்னி காட்டிட்டு நானும் கிளம்பி இருக்கேன். வா சீக்கிரமா கிளம்பி போயிட்டு வந்துருவோம். ஆ சரிக்கா. நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காட்டில் என் காதில் ஏதோ சொன்னது. இதுதான் காதல் என்பதா? இதயம் பொங்கி விட்டதா? இதயம் சிந்தி விட்டதா? சொல் மனமே.
வசந்தி, வசந்தி,
சை, இந்த மனுஷன் நிம்மதியா பாட்டை கூட பாட விட மாட்டாரு. வீட்டுக்குள்ள தானே வாராரு, வசந்தி வசந்தின்னு ஏல விட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. ஏங்க உள்ளக்க தாங்க இருக்கே, வாங்கங்க.
வசந்தி, இந்தா.
கையில என்னங்க கவர் மாதிரி இருக்கு?
ஆமாண்டி, கவர்ல மீனுடி.
ஏங்க நேத்து தானே மீன் குழம்பு வச்சோம், திரும்பி மீனை வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இன்னைக்கு நான் ரசம் வைக்கலாம்ல இருந்தேன்.
அடியே, இது நான் காசு கொடுத்து வாங்கலடி. என் ஃப்ரெண்டு போட்டு வச்சிருக்கான்ல, அவன் தான் ஃப்ரீயா கொடுத்தான். ஃப்ரீயா கொடுக்கறத நம்ம ஏன் வேணாம் சொல்ல, அதாண்டி வாங்கிட்டு வந்தேன்.
என்னது ஃப்ரீயா கொடுத்தானா? காசு வாங்கலையாங்க?
இல்ல வாங்கலடி, நானும் மல்லு கட்டி கொடுத்து பார்த்தேன், வேணாம் சொல்லிட்டாண்டி. இந்தாடி, இதுல வாழை மீன் இருக்கு, நல்ல துண்டு துண்டா போட்டு நல்ல குழம்பு வச்சுட்டு பாதி பொரிச்சிருடி.
ஏங்க கவர்ல உள்ள மீன் எப்படியும் ரெண்டு கிலோ கிட்ட இருக்கும் போல இருக்கே.
ஆமாண்டி, ரெண்டரை கிலோ இருக்குன்னு சொன்னான்.
ரெண்டரை கிலோ இருக்கா? சரிங்க சரிங்க, இந்த குழம்பு வச்சுட்டு பொரிச்சிடுறேன். ஏங்க இந்த மாதிரி நாலஞ்சு ஃப்ரெண்டை புடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தா நம்ம மீன் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது பாருங்க. அவங்க குடுக்குற ஓசி மீன்லயே குழம்பு வச்சு நல்லா குடும்பத்தை ஓட்டிடலாங்க.
அடியே நல்லா வருவடி, என்னைக்கோ ஒரு நாள் தான் கொடுப்பாங்க. வருஷம் பூரா குடுக்கறதுக்கு அவன் என்ன மாமனா மச்சானா? போடி. அடியே குழம்புல உரப்பள்ளி கொட்டாதடி, நல்லா மீடியமா போட்டு நல்ல சுவையா வைடி.
ஆ சரிங்க சரிங்க. ஆஹா, மணக்க மணக்க மீன் குழம்பு வச்சாச்சு, பொரிச்ச மீனையும் பொரிச்சு வச்சாச்சு. என்னதான் இருந்தாலும் என்னைய மாதிரி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு யாரால முடியும்? நித்த நித்த நெல்லு சோறு நீ மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா. சுட சுட நாலு கரண்டி சோறை போட்டு ரெண்டு துண்டு மீனை வச்சு ரெண்டு துண்டு குழம்பு மீனை வச்சு நல்லா சாப்பிட்டாதான் திருப்தியா இருக்கு. ஏங்க ஏங்க உங்களுக்கும் சாப்பாடு போட வாங்க.
ஏட்டி கொஞ்ச நேரம் போகட்டும் டி, அப்புறமாட்டி சாப்பிடுறேன்.
ஆ சரிங்க. சுட சுட சோத்தை போட்டு சாப்பிடுறது என்ன சந்தோஷமா இருக்கு. என் மாமியார் வந்துச்சுன்னா குருட்டு பூனை விட்டத்தை பாஞ்ச மாதிரி இந்த மீன் குழம்புல பாஞ்சிருவா மனுஷி. அதுக்கு முன்னாடியே நம்ம கொஞ்சம் தின்னு தீத்துருவோம்.
வசந்தி அக்கா, வசந்தி அக்கா,
ஏ எப்பா, ஒரு நிம்மதியா மீன் குழம்பு வச்சு சாப்பிட முடியுதா? எப்படித்தான் மோப்பம் முடிச்சு வாராளுகளோ தெரியல. ச்சே, இந்த சின்ன பொண்ணு எப்ப பார்த்தாலும் குழம்பு இருக்கா, வெண்ணெய் இருக்கா, தயிர் இருக்கான்னு எப்ப பார்த்தாலும் ஓசி கேட்டு வந்துகிட்டே இருப்பா. இன்னைக்கு வேற மணக்க மணக்க குழம்பு வச்சு பொரிச்ச மீனை வேற நிறைய பொரிச்சு வச்சிருக்கோம். இதை பார்த்தா பாதி அள்ளிட்டு போயிருவாளே மனுஷி. இந்த உலகத்துல நான் யாராருக்கு பயப்பட வேண்டியதா இருக்கு? மாமியாருக்கு பயப்பட வேண்டியதா இருக்கு, பக்கத்து வீட்டு சின்ன பொண்ணுக்கு பயப்பட வேண்டியதா இருக்கு. ஏ எப்பா,
ஏ வசந்தி அக்கா இருக்கியா என்ன? வெளியில வாக்கா.
சரி, ஒரு வாய் தான் இப்ப எடுத்து வாயில வச்சு அதுக்குள்ளே வந்துட்டாளே. இந்த வாரேண்டி வாரேண்டி, போய் தொலைவோம். இல்லைன்னா அடுப்படியை நோக்கி விறுவிறு விறுவிறுன்னு வந்து தொலைஞ்சிருவாளே.
ஏ வசந்தி அக்கா வாரியா என்ன? எம்பிட்டு நேரமா நின்று கத்திக்கிட்டு கிடக்குறது, வாக்கா சீக்கிரம்.
என்னடி சின்ன பொண்ணு, ஏண்டி கத்திக்கிட்டு இருக்க?
அக்கா சரோஜாக்கா மையனுக்கு ஜாதகம் பார்க்கணுமா, அதான் ராணி அக்கா உன்னையும் என்னையும் வர சொன்னாங்க, வாக்கா போயிட்டு வந்துருவான்.
ஏட்டி எனக்கு வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்குடி, போய் பார்த்துட்டு வாங்களேன்.
ஏக்கா எப்பா பார்த்தாலும் வீட்டுல வேலை வீட்டுல வேலை வீட்டுல வேலைன்னு சொல்லிக்கிட்டே கடை, வாக்கா போயிட்டு வருவான்.
சரோஜா மையன் கல்யாணத்துக்கு ஜாதகம் பாக்குறாங்கன்னா நான் என்னத்துக்கு போய் பார்த்துட்டு வர வேண்டிதானே? வீட்டுல நாலு வாய் சோறு சாப்பிட முடியலையே, என்னைய புடிச்சல இழுக்கிறாளுக.
என்ன வசந்தி அக்கா பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கா? வாக்கா சீக்கிரமா.
அடியே நான் வரலடி, நீங்க போயிட்டு வாங்க.
ஏக்கா மணி மூணாச்சு, எல்லா வேலையும் முடிச்சிருப்ப, தூங்கத்தானே போற, ஒழுங்கா வாக்கா.
அடியே வீட்டை கொஞ்சம் ஒதுங்க வைக்கணும்டி, நீ போயிட்டு வாடி. ஏண்டி என்னைய போட்டு இம்சப்படுத்துறவ?
நீ இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்ட.
அடியே அடியே விடுடி விடுடி.
ஏக்கா ரொம்ப தான் பிகு பண்ணாதக்கா, வாக்கா போயிட்டு வருவான்.
அடியே அடியே கையை உடைஞ்சு தொலைய போகுதுடி. சரிடி வாரேன்டி, கைய விடுடி.
அப்படி வா வலிக்கு.
My come in sir.
Ah come in. இன்னைக்கு புதுசா ஜாயின் பண்ணாங்கல்ல பிரியா, அவங்கள கொஞ்சம் வர சொல்றீங்களா? முக்கியமான மெயில் எல்லாம் அனுப்பணும்.
சார் அது வந்து அது
என்ன மேனேஜர்?
சார் மணி சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிருச்சு சார். நம்ம ஆபீஸ் ஃபைவ் தேர்ட்டிக்கே விட்டுருவோம். அவங்க எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க சார்.
ஓ மணி ஆறு ஆயிருச்சா? வேலை பார்த்ததுல நேரம் போனதே தெரியல. சரி மேனேஜர், எல்லா ஸ்டாஃபும் கிளம்பி போயிட்டாங்களா?
ஆ போயிட்டாங்க சார். நீங்க கிளம்புன உடனே நானும் கிளம்பலாம்னு இருக்கேன் சார்.
வீட்டுக்கு போய் தொலையே தடிமாடு அப்படின்னு சொல்றீங்க அப்படித்தானே?
சார் சார் அப்படி ஒண்ணும் சொல்லல சார். மணி ஆறாயிரத்து தான் சார் சொல்றேன்.
சரி மேனேஜர், மித்த வேலையெல்லாம் நான் நாளைக்கு வந்து பாக்குறேன். சரி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுங்க.
Okay sir, okay sir. Sir
என்ன மேனேஜர்?
சார் உங்க கார்ல சவுண்ட் கேக்குதுன்னு சொன்னீங்கல்ல சார், சர்வீஸுக்கு விட்டோம் சார், இன்னும் வரல சார். நாளைக்கு தான் ரெடி ஆகுமா?
என்னது நாளைக்கு ரெடி ஆகுமா? நான் எப்படி வீட்டுக்கு போறது?
சார்
என்ன மேனேஜர், ரெண்டு நாள் ஆகும் சொல்லி என்கிட்ட சொல்லி இருந்தா நான் சர்வீஸ்க்கு விட வேணாம் சொல்லியிருப்பேன்ல.
ஓ காட்,
இப்ப நான் எப்படி வீட்டுக்கு போறது?
சார் உங்க விட்டு பைக்கு ஒண்ணு இருக்கு சார், அதுல வேணா இன்னைக்கு போங்க சார்.
ஓ என் பைக் இங்க நிக்குது இல்ல? சரி மேனேஜர், இன்னைக்கு நான் பைக்கிலே போறேன்.
Okay sir.
ச்சே, எவ்வளவு நேரமா நின்னுகிட்டே இருக்கேன், ஒரு பஸ் ஒரு ஆட்டோ கூட காணாமே. ஒரு மணி நேரமா நின்னுகிட்டே இருக்கேன். அக்காட்ட வேற கரெக்டா அஞ்சரை மணிக்கு விட்டுருவாங்க, அஞ்சே முக்காலுக்கு வீட்ல இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அக்கா பயப்பட போறாங்க.
பிரியா பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் தான்.
பயந்தே போயிட்டேன்.
என்ன பிரியா, மேனேஜர் சொன்னாங்க ஸ்டாஃப்லாம் அஞ்சரை மணிக்கே கிளம்பி போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா நீங்க என்னன்னா இங்க நின்றுகிட்டு இருக்கீங்க. மணி வேற ஆறரையாக போகுது. ஒரு மணி நேரமா இங்கேயே தான் நிக்கிறீங்களா?
ஆமா சார், இந்த சைடு ஒரு சேராட்டோவை கூட காணா சார். ரொம்ப நேரமா நின்னுகிட்டே இருக்கேன்.
<laughs> நீங்க ஒரு மணி நேரம் நின்றாலும் சேராட்டம் இந்த சைடு வராது.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா பிரியா, இந்த சைடு பஸ் சேர் ஆட்டோ எல்லாம் வராது.
அப்ப நான் காலையில வந்தேன்.
சேர் ஆட்டோலயா வந்தீங்க?
இல்ல சார், தனியா ஆட்டோ புடிச்சு வந்தேன்.
அதனால உங்களை கூட்டிட்டு வந்து ஆபீஸ்கிட்டே நிப்பாட்டி விட்டுருக்காங்க. நீங்க சேர் ஆட்டோல போகணும்னா அந்த பில்டிங் தெரியுதா, அதுக்கு அங்கிட்டு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பிரியா, அங்க போய் நில்லுங்க. அங்கதான் சேர் ஆட்டோ, பஸ், ஆட்டோ, காரு எல்லாமே வரும்.
ஓ அப்படியா சார்? இது தெரியாம இங்க எனக்கு நான் ஒரு மணி நேரமா நின்னுகிட்டு இருக்கேன்.
<laughs> சரி பிரியா, மணி வேற ஆயிக்கிட்டு இருக்கு, வாங்களேன் பைக்ல உங்க வீடுகிட்டே இறக்கி விட்டுட்டு போறேன்.
ஆ அது வந்து அது வேணாம் சார்.
ஓ, வீட்டுல எதுவும் சொல்லுவாங்கன்னு பயப்படுறீங்களா? சரி வாங்க, அந்த பில்டிங் தாண்டி இறக்கி விடுறேன்.
இல்ல சார் வேணாம் சார், நான் நடந்தே போய்க்கிறேன். நீங்க கேட்டதுக்கு thanks.
ஓ போய்க்கிறீங்களா? சரி பார்த்து போங்க பிரியா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சார். ரொம்ப நல்ல சாரா இருக்காங்களே. மித்த கம்பெனியில ஸ்டாஃப்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசவே மாட்டாங்க. ஆனா நல்ல மனசு இந்த சாருக்கு. ஸ்டாஃபை நல்லா மதிக்க தெரிஞ்சிருக்காரு. நான் தனியா நிக்கிறத பார்த்துட்டு அவர் எனக்கு என்னன்னு போயிருந்திருக்கலாம். ஆனா இந்த சார் வண்டியை நிப்பாட்டி இது பஸ் ஸ்டாப் இல்ல பில்டிங் அங்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு போறாரே. ரொம்ப நல்லவரா இருக்காரு. சரி, நிக்க நிக்க லேட் ஆகிக்கிட்டு இருக்கு, சீக்கிரமா கிளம்புவோம், இல்லைன்னா அக்கா பயப்படுவாங்க. வணக்கம் சாமி.
ஆ வணக்கம்மா.
ஐயா, ஊருக்குள்ள வடக்கு தெரு ஜோசியர்னா நீங்க தான் ஐயா ஃபேமஸ். அதான் உங்ககிட்ட ஜாதகம் பார்த்துட்டு போலாம்னு வந்திருக்கோம்.
என்னைய தேடி உள்ளூருக்குள்ள மட்டும் இல்லம்மா, வெளியூர்ல இருந்தும் தேடி வருவாங்க. நான் சொல்றது அப்படியே பலிக்கும். சரிம்மா, இப்படி கூட்டமா வந்திருக்கீங்களே, யாருக்கு ஜாதகம் பார்க்கணும்? விலாவரியா சொல்லுங்கம்மா.
ஐயா, என் மயனுக்கு தாயா பார்க்கணும். என் மயன் வெளிநாட்டுல இருக்கான். அவனுக்கு சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சு வைக்கலாம்னு இருக்கோம். அதான் எப்படி பொண்ணு அமையும் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலாம்னு வந்திருக்கோம் ஐயா.
ஓ அப்படியாம்மா, சரி ஜாதகத்தை குடுமா. ஒன்னு ரெண்டு மூணு, மூணாம் வீட்டுல சனி, நாலு நாலாம் லக்குல சுக்கிரன், புதன், வியாழன்.
தாத்தா என்ன சரியா பாப்பீங்களா என்ன? ஒன்னு ரெண்டு சனி ஞாயிறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. எங்களுக்கு வாரத்துல ஏழு நாளும் தெரியும், ஒன்னு ரெண்டு நூறு வரைக்கும் தெரியும் தாத்தா.
அம்மா அதெல்லாம் கரெக்டா சொல்லுவேம்மா. ஊருக்குள்ள வடக்குப்பட்டி ஜோசியர்னு கேட்டு பாருமா, யாரா இருந்தாலும் என்னைய பத்தி அப்படி சொல்லுவாங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு, நேத்து என்ன நடந்துச்சு, முந்தா நேத்து என்ன நடந்துச்சு, எல்லாத்தையும் புட்டு புட்டு வைப்பேம்மா.
அப்ப நாளைக்கு நடக்க போறத பத்தி நீங்க சொல்ல மாட்டீங்களா? முடிஞ்சு போன விஷயத்தை தான் சொல்லுவீங்களா?
எம்மா நடந்தது நடந்து முடிஞ்சது நடக்க போறது எல்லாத்தையும் புட்டு புட்டு வைப்பேம்மா.
ஓ அப்படியா? அப்பன்னா எங்க வீட்டுல முந்தா நேத்து என்ன குழம்பு வச்சேன்னு சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க.
ஏம்மா லூசாமா நீ, உன்னையெல்லாம் யாருமா இங்க கூட்டிட்டு வந்தது? என்ன குழம்பு வச்சேன் என்ன கூட்டு வச்சேன்னு பாக்குறதுக்கம்மா வந்திருக்க? போய் தொலைமா. மெண்டலையெல்லாம் எதுக்கு இங்க கூட்டிட்டு வரியேன்னு தெரியல. நறுக்குன்னு ரெண்டு பேர் வந்தா பத்தாது, கூட்டமா கும்பலா வந்துகிட்டு இருக்கிய.
ஐயா ஐயா கோச்சுக்கிறாதீ ஐயா. அடியே சின்ன பொண்ணு, வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருடி. ஏன்டி இப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டு கிடக்க?
ஏக்கா போக்காங்கிட்டு, இவருக்கு எல்லாம் தெரியும் சொல்லி தானே என் கூட்டிட்டு வந்த. ஆனா அவருக்கு முந்தானத்தை வச்ச குழம்பு கூட என்னன்னு தெரியல, இவர்கிட்ட போய் ஜோசியம் பார்க்க வந்திருக்கியக்கா.
இங்க பாருடி சின்ன பொண்ணு, இது என் மகனோட வாழ்க்கை பிரச்சனை. அவனுக்கு என்ன நடக்குது ஏது நடக்க போகுதுன்னு கேட்க வந்திருக்கோம். நீ கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு மட்டும் இருந்தா போதும்டி.
அறிவாளியா நாலு வார்த்தை கேட்டா உங்களுக்கு எல்லாம் பொறுக்காதே. இவர் என்னமோ பக்கத்து வீட்டுல இருந்த மாதிரி என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்ல போறாராம். இதை மும்மரமா கேக்குறதுக்கு நாலு பேர் உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
ஐயா கோவப்படாம ஜாதகத்தை பார்த்து என்னென்ன நிலவரம்னு சொல்லுங்க ஐயா.
ஆ சரிம்மா. எம்மா என்னம்மா ஜாதகம் உங்க மயனுக்கு பாக்குறேன்னு சொன்னீங்க, ஆனா என்னமோ சரோஜா தேவின்னு எழுதிருக்கு ஜாதகத்துல.
ஐயா அது வந்து அது
என்னம்மா வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஜோசியர்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் ஒண்ணும் மறைக்க கூடாதுமா, என்ன ஏதுன்னு சொல்லுமா.
ஏய் சரோஜாக்கா, உங்க மயனுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு தானே ஜாதகம் பார்க்க எங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்தீங்க. ஆனா இப்ப உங்க ஜாதகத்தை நீட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஒருவேளை உங்க வீட்டுக்கார டைவர்ஸ் பண்ணிட்டு செகண்ட் கல்யாணம் பண்ண போறீங்களா?
அடிய வாய மூடுடி, அபசகுனமா பேசிக்கிட்டு இருக்க. நல்லது பார்க்க வந்த இடத்துல இப்படி அடி பேசுறது? சரோஜாக்கா சின்ன பொண்ணு சரியா தானே கேக்குறா. உங்க மயன் வீட்டு ஜாதகத்தை கொடுக்காம உங்க வீட்டு ஜாதகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
எம்மா என்னம்மா சீக்கிரமா சொல்லுமா, உங்க மயனுக்கு பாக்கணுமா உங்களுக்கு பாக்கணுமா?
ஐயா ஐயா என் மயனுக்கு தாயா பார்க்கணும். என் மயன் வீட்டு ஜாதகம் இப்போ ஒரு புயல் வந்துச்சுல, அதுல வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிருச்சு என் ஜாதகம். என் வீட்டு ஜாதகம் மட்டுமே இருக்கு. என் ஜாதகத்தை வச்சு என் மயனுக்கு பார்க்க முடியுமாயா?
ஓ அப்படியாம்மா, சரிம்மா, உங்க வீட்டு ஜாதகத்தை வச்சு பாப்போம்மா, அதுலயே உங்க மயனுக்கும் வந்துரும்.
ஆ சரிங்க சாமி, அப்ப பாருங்க.
உங்க பேர் என்னம்மா?
அதான் பெரிய எழுத்துல ஜாதகத்துல சரோஜா தேவின்னு போட்டிருக்கல, திரும்ப வேற கேட்கணுமா?
ஏம்மா வாயை மூடுமா, உங்ககிட்டயாம்மா கேட்டேன், அவர்கிட்ட தானே கேட்டேன். நீங்க சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
சரோஜா தேவி.
உங்க வீட்டுக்கார் பேரு?
எங்க வீட்டுக்கார் பேரை எப்படி நான் சொல்றது?
ஏம்மா அதுக்குன்னு ஆளை வச்சு அம்மா சொல்ல முடியும், சொல்லுங்கம்மா டக்குன்னு.
அவங்க வீட்டுக்கார் பேரு முனியாண்டி.
ஓ அப்படியா, சரி. ரெண்டு ரெண்டுல சனி, மூணுல புதன், வியாழன், சனி நோக்கம் இருக்கு. சரி சரி, மூணு நாலு.
என்னையா வந்ததுல இருந்து திங்கள் வெள்ளி செவ்வாய் புதன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, வேற எதுவும் சொல்ல மாட்டீங்களே.
சின்ன பொண்ணு கொஞ்சம் அமைதியா இருடி, இது என் மகனோட வாழ்க்கை பிரச்சனை.
ஏம்மா உங்க ஜாதகத்தை பார்த்துட்டேம்மா, இந்த ஜாதகத்துல ஒரு குறையும் இல்லம்மா. உங்க குடும்பத்துல இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்குமா. இனிமே உங்க குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகுமா, சகலமும் நல்லா கிடைக்குமா.
சாமி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சாமி.
ஆ சொல்றேம்மா. உங்க மையன் கடல் கடந்து வேலை பார்த்தாலும் கடைசியில இந்த ஊர்ல தான் வந்து செட்டில் ஆகுமா.
வேற பக்கத்து ஊர்லயா போய் செட்டில் ஆகுவான்? அவனுக்கு சொந்த ஊரு இங்கதானே இருக்கு, அவங்க அம்மா அப்பாவும் இங்கதான் இருக்காங்க, அப்ப இங்கதான் செட்டில் ஆகுவான்.
அடியே சின்ன பொண்ணு,
அம்மா கூடிய சீக்கிரம் உங்க வீட்டுல விசேஷம் நடந்தே தீருமா அப்படின்னு நம்ம இந்த ஜாதகத்துல எழுதியிருக்கு. இனிமே எல்லாமே உங்களுக்கு சந்தோஷம் தாம்மா, கவலைகள் உங்களை வந்து அண்டாது. இனிமே உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டும்தாம்மா உண்டாகும். உங்க மயனுக்கு வயசு எத்தனைமா?
இருபத்தி ஆறு முடிஞ்சு இருபத்தி ஏழாக போகுது.
அம்மா உங்க மயனுக்கு இருபத்தி ஏழு வயசு முடியறதுக்குள்ளேயும் சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருங்கம்மா. அதுக்கப்புறம் மாலை பொருத்தம் முடியுது, அதுக்கப்புறம் முப்பது வயசுக்கு மேலதாம்மா கல்யாணம் முடிக்கணும்.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? திடீர்னு எங்கிட்டு போய் நான் பொண்ணு பாக்குறது?
எம்மா உங்க மயன் ஜாதகத்துல இப்படித்தாமா இருக்கு. இருபத்தி ஏழு வயசு முடியறதுக்குள்ளயும் கல்யாணத்தை முடிச்சு வைங்க, இல்லைன்னா முப்பது வயசுக்கு மேலதாமா முடியும். ஆனா உங்க மையன் ரொம்ப பாஸ்டுமா, முப்பது வயசு வரைக்கும் காத்துக்கிட்டுல இருக்க மாட்டான். சீக்கிரமா ஒரு பொண்ணோட மனசை கவர்ந்து சீக்கிரமா கல்யாணம் முடிச்சிருவாமா.
என்ன சொல்றீங்க சாமி? என் மையன் அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது சாமி. என் மையன் தங்கமான மையன்.
எம்மா தங்கமா இருந்தாலும் செம்ப ஊத்துனாத்தாமா அது உருகி ஒரு நகைய செதுக்க முடியும். அதே மாதிரிதாம்மா உங்க மயனும்.
அடி சக்கனானா சரோஜாக்கா, உங்களுக்கு வேலை மிச்சம் தானா? சாமி சொல்றத பார்த்தா பொண்ணு இன்னும் தேட வேணாம் போல இருக்கு. உங்க மயனே ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்துரும் போலயே.
அம்மா நீங்க கூரை குச்சில இருந்தாலும் வரப்போற மருமகளால நீங்க ஒசரத்துக்கு போயிருவீங்கம்மா. ஒசரத்துக்கு வரப்போற மருமக மாடி வீடுமா, எட்டி பார்த்தாலும் உங்க கழுத்து வலிக்கும். அவ்வளவு பெரிய மாடி வீட்டுக்கார பொண்ணுதாமா உங்களுக்கு மருமகளா வருவா.
என்ன சாமி சொல்றீங்க? மாடி வீடுன்னு சொல்றீங்க, மச்ச வீடுன்னு சொல்றீங்க, என் பையன் புள்ளைய கூட்டிட்டு வந்துருவான்னு சொல்றீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலையே சாமி.
எம்மா உங்க மையன் விரும்பின பொண்ண நீங்கெல்லாம் பார்த்து பெரியவர்களோட சம்மதத்தோட தாமா இந்த கல்யாணம் நடக்கும். அவனா தனியா போய் கல்யாணம் பண்ண மாட்டான். உங்களோட சம்மதத்தை வாங்கித்தாமா கல்யாணம் பண்ணுவான்.
ராணி, என்ன ராணி சாமி இப்படி தலையில இடிய இறக்குறாரு? சரோஜாக்கா கவலைப்படாதீங்கக்கா. இப்ப இருக்கிற சூழ்நிலையில பொண்ணே கிடைக்க மாட்டேங்குதான். உங்க மயன் விரும்பின பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போறோம். அதுவும் பெற்றோர்கள் சம்மதத்தோட தான் கல்யாணம் நடக்கும்னு சாமி சொல்லியிருக்காருல்ல. கவலைப்படாம இருங்கக்கா. இந்த சாமி என்னென்னமோ சொல்றாரு, ஆனா என் மையன் பச்சை மண்ணு.
ம் சரோஜாக்கா, பச்சை மண்ணு வாயில பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப உள்ள பிள்ளைகள் எல்லாம் நல்லா தெளிவா தாக்கா இருக்குங்க.
அடியே சின்ன பொண்ணு வாய மூடிக்கிட்டு இருடி. என் பெத்த வயிறு புளிய கரைச்சிக்கிட்டு இருக்கு, நீ வேற. சாமி, என் மையன் மனசுல எந்த பொண்ணு இருக்குன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஏம்மா அதை உங்க மயன்கிட்ட விசாரிக்கணும். விசாரிங்கம்மா சொல்லுவான்.
நீங்க சொல்ற அளவுக்கு என் மையன் அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது. தங்கமான பையன். என் பேச்சுக்கு எதிர் பேச்சு கூட பேச மாட்டேன். நீங்க என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஏம்மா காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுமா, அதே மாதிரிதான் பெத்த தாய் ஒரு புள்ளைய எப்பயுமே வசதியா தான் பாப்பா. இந்த பூனை பால் குடிக்குமா மாதிரிதாம்மா உங்க மயன் இருப்பான். ஆனா உங்க மயன் பல சேட்டைகள் பண்ணுவான்.
சரோஜாக்கா, இந்த ஐயா சொல்றத பார்த்தா உங்க மையன் சகஜால கில்லாடியால இருப்பான் போல.
அடியே வாய மூடுடி. என் மயனை பத்தி நீ என்னடி பேசுற? என் மையன் தங்கம்.
உங்க மையன் தங்கமா தகரமான்னு வந்தா தானே தெரியும்.
இங்க பாருங்கய்யா, இப்ப என்ன சொல்றீங்க? என் மயனுக்கு பொண்ணு வாக்க சொல்றீங்களா, இல்ல என் மயனே ஒரு பொண்ணை கூட்டிட்டு வருவான்னு சொல்றீங்களா? என்ன சொல்றீங்க? தெளிவா சொல்லுங்க.
ஏம்மா உங்க மயனுக்கு பொண்ணை பாருங்க, உங்க மயன்ட்டையும் கேளுங்க, கேட்டு விசாரிச்சு எல்லாம் பண்ணுங்கம்மா. இனிமே உங்க மயனுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சுமா. இனிமே சுபகாரியமா தான் உங்க வீட்டுல நடக்கும். உங்களை சுத்தி இருந்த பகையெல்லாம் விலகி போகிற காலமா இது. இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ள சீக்கிரமா உங்க மயனுக்கு கல்யாணம் முடியுமா? எதா இருந்தாலும் உங்க மயன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு முடிவெடுங்க. மித்தபடி எல்லாம் நல்லா தாங்க இருக்கு. வேற ஏதாவது என்கிட்ட கேட்கணுமாமா?
என் மயனுக்கு எந்த திசையில இருந்து பொண்ணு அமையும்?
ஏ சரோஜாக்கா, நீங்க எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? இந்த ஐயா சொல்றத பார்த்தா உங்க மயனே ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்துருவான் போல இருக்கு. இப்ப போய் திசைய சொல்லுங்க வசைய சொல்லுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஐயா, சொந்தத்துக்குள்ள முடியுமா இல்ல அந்நியத்துல முடியுமா? சொல்லுங்கய்யா.
சொந்தம் நெருங்கி நெருங்கி வந்தாலும் உங்க மகனுக்கு சொந்தம்லாம் பிடிக்காதுமா, அந்நியத்துலதான் முடியும்.
சரோஜாக்கா, வேற எதுவும் கேக்குறீங்களா? இல்ல ராணி, இவர் சொல்றத பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. வேற எதுவும் கேட்கல, பார்த்த வரைக்கும் போதும். ஏன் சரோஜாக்கா கவலைப்படுறீங்க? எதா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு சொல்றாங்க. கவலைப்படாம இருங்கக்கா.
சரோஜாக்கா பயந்து ஒன்னும் ஆக போறது இல்ல. உங்க மயன்ட்ட போனை போட்டு என்ன விஷயம் ஏது விஷயம்னு விசாரிங்கக்கா.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, விசாரிக்கணும். சரோஜாக்கா, இதுல கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லக்கா. இந்த காலத்துல கல்யாணம் முடிக்கிறதுக்கு பொண்ணு கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்கு. உங்க மயனுக்கு பிடிச்ச பொண்ணு என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்து நல்ல குடும்பமா அப்படியா இப்படியான்னு விசாரிச்சு கல்யாணம் முடிச்சு வைக்க வேண்டியதானே. ஆமா சரோஜாக்கா, இந்த காலத்துல பெத்தவங்க சொல்றத புள்ளை எங்க கேக்குதுங்க? அது போக்குக்கு தானே போக வேண்டியதா இருக்கு. நீங்க கோவப்படாம என்ன ஏதுன்னு விசாரிங்க, நல்ல குடும்பமான்னு பார்த்து பேசி முடிப்போம். சரி ராணி.
வேற யாருக்குமா ஜாதகம் பார்க்கணும்?
ஐயா எனக்கு தாயா பாக்கணும்.
ஜாதகம் கொண்டு வந்திருக்கியாமா?
எனக்கும் ஜாதகம் இல்ல, என் புருஷனுக்கும் ஜாதகம் இல்ல. சும்மா பேர் ராசி வச்சு பாருங்க சாமி.
சரிம்மா, உன் பேரையும் உங்க வீட்டுக்கார பேரையும் சொல்லுமா.
என் பேரு சின்ன பொண்ணு, எங்க வீட்டுக்காரர் பேரு சின்ராசு.
மூணுல சனி, நாலுல சுக்கிரன். சனி சுத்திக்கிட்டுல அடிக்கிட்டு இருக்கு. நாலு மூணு ஏழு, ஏழுல சுக்கிரன் நிக்கிறான். சுக்கிரனை சுத்தி அடிக்கிறானே சனி. அம்மா, உன் பேருக்கும் உங்க வீட்டுக்கார பேருக்கும் பேர் ராசிக்கு வச்சு பார்த்ததுல உன் கிறகம் சரியில்லாம இருக்குமா. நீ இல்லாத கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சிருப்ப.
ஆ
ஊர் ஊரா பேக்க தூக்கிட்டு சுத்தினாலும் போன இடத்துலயே திரும்பி வந்து நிப்பமா.
அடியே சின்ன பொண்ணு பாருடி, உன் தலையெழுத்த புட்டு புட்டுல வைக்கிறாரு.
உன்னைய தூக்கி தலையில வச்சுக்கிட்டு டங்கு டங்கு டங்குன்னு ஆடுனவங்க எல்லாம் இப்ப கீழே தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா.
ஆ பக்கத்துல நின்று பார்த்த மாதிரி எல்லாம் சரியா சொல்றாரே.
சாமி, இவளை ஒதுக்கி வச்சவங்க பூரா திரும்பி வந்து கூப்பிடுவாங்களா சாமி? சந்தோஷமா இருக்கும் வாழ்க்கை.
எம்மா, எல்லாத்துக்கும் இந்த பொண்ணோட வாய்தாமா காரணம். வாயை கொஞ்சம் அடக்கி வச்சாலே இந்த பொண்ணோட வாழ்க்கை அமோகமா இருக்குமா. ஆனா இந்த பொண்ணால வாயை அடக்கவே முடியாது. இதை மீறியும் வாய் பேசிக்கிட்டு தாமா இருக்கும். இந்த பொண்ணு வாயில சனி பாய விரிச்சு உட்கார்ந்து இருக்குமா. நீங்க போக சொன்னாலும் போகாது. அது நிலைய அங்கேயே தங்கிருச்சுமா. இனிமேதான் ஆட்டமே ஆரம்பம்.
சாமி, ஒரு சின்ன பிரச்சனையால இவங்களும் உங்க வீட்டுக்காரரும் மாமியார் வீட்டுல இருந்து வெளியில வந்துட்டாங்க சாமி. திரும்பி அந்த வீட்டுக்கு போக முடியுமா?
அம்மா, நீங்களே போகணும்னு நினைச்சாலும் ஒரு துஷ்ட சக்தி வந்துகிட்டு இருக்குமா. உங்களை அந்த வீட்டுக்குள்ள சேர்க்கவே விடாது. அது பயங்கரமான ஆட்டம் காமிக்க போகுதுமா.
என்ன என்ன சொல்றீங்க? துஷ்ட சக்தியா?
ஆமாமா, உங்களை ஆட்டி படைக்கிறதுக்கு துஷ்ட சக்தி ஒண்ணு வேகமா வந்துகிட்டு இருக்கு. இருக்கிற இடத்துலயும் அசிங்கப்பட்டு போற இடத்துலயும் அசிங்கப்பட்டு அசிங்கமா பட்டுக்கிட்டே இருக்கீங்கம்மா. இனிமேதான் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற போறீங்க. அப்படி முன்னேற்றம் அடையிறதுக்கு நீங்க கொஞ்சம் வாயை அடக்கி வைக்கணுமா. அப்படியும் உங்களால வாயை அடக்க முடியாது. உங்க வாயி பூட்டி வைக்கிற வாய் இல்லம்மா, பேசிக்கிட்டே இருக்கிற வாயி.
அம்மா, வேற ஏதாவது கேக்குறீங்களாமா?
அடியே சின்ன பொண்ணு, இந்த ஐயாட்ட வேற எதுவும் கேக்குறியாடி?
ஆ, ஆ, நான் என்னத்த சொல்ல போறேன்? அதான் இவர் சொல்லிட்டாரே, ஏதோ துஷ்ட சக்தி வந்துகிட்டு இருக்காம்ல.
இங்க பாருமா, சனி உன்னைய தேடி வந்தாலும் நீ விலகி விலகி போகணுமா, அதான் புத்திசாலித்தனம். உன்னைய விரட்டுறதுக்கு சனி ஓடோடி வந்துகிட்டு இருக்காமா. உசாரா இரு, உசாரா இரு.